தமிழ்நாடு அரசு மருத்துவ பணிகளில் விண்ணப்பிக்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம esevai மையத்துக்கு வரவேற்கிறோம். இன்று தமிழ்நாடு அரசு மருத்துவ பணிகளில் விண்ணப்பிக்க எளிய படிகளில் நாங்கள் உங்களை வழிகாட்டப் போகிறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பல்வேறு மருத்துவ பணிகளுக்காக ஆட்கள் தேர்வு செய்கிறது. இதில் நர்ஸ், ஆயுஷ் மருத்துவர்கள், டிஸ்பெஞ்சர்கள், டேட்டா அசிஸ்டன்ட்கள் போன்ற பதவிகள் உள்ளன. யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? விண்ணப்பிக்க உங்களுக்கு சில தகுதிகள் வேண்டும். எடுத்துக்காட்டாக எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் நர்ஸ், ஆயுஷ் பிஎஸ்சி அல்லது கணினி அனுபவம் இருக்க வேண்டும். தேவையான ஆவணங்கள்: உங்கள் பயோடேட்டா, கல்வி சான்றிதழ்கள், அனுபவச் சான்றிதழ்கள், சமூக சான்றிதழ் மற்றும் அடையாள ஆதாரம் போன்றவற்றை சேர்க்கவும். உங்கள் கையால் அனைத்து ஆவணங்களையும் கையொப்பமிடுங்கள். புகைப்படம் மற்றும் வயது வரம்பு. உங்கள் விண்ணப்பத்துடன் ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை இணைக்கவும். பெரும்பாலான வேலைகள் பதினெட்டு முதல் ஐம்பது வயது வரை உள்ளவர்களுக்காகவே. சம்பள விவரங்கள். வேலையின் அடிப்படையில் சம்பளங்கள் மாறுபடும். ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் முதல் மாதத்திற்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரை. இப்படி விண்ணப்பிப்பது: உங்கள் விண்ணப்பத்தை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபது இருபத்தி நான்கு குள் சமர்ப்பிக்கவும். நீங்கள் அதை மாவட்ட சுகாதார சங்கத்திற்கு அஞ்சல் மூலம் அனுப்பவோ அல்லது அருகிலுள்ள சுகாதார மையத்தில் சமர்ப்பிக்கவோ செய்யலாம். விண்ணப்ப படிவத்தை salem மாவட்ட வலைத்தளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி. உங்கள் விண்ணப்பத்தை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபது இருபத்தி நான்கு குள் சமர்ப்பிக்கச் செய்யுங்கள். காலவரம்பிற்கு பிறகு அனுப்பிய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுவே இந்த எளிய படிகளை பின்பற்றி தமிழ்நாடு அரசு மருத்துவ பணியில் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு வெற்றி கிட்டட்டும். அரசு வேலைகள் மற்றும் வாய்ப்புகள் பற்றிய மேலும் தகவல்களுக்கு நம்ம esevai மையத்துக்கு சந்தாதாரராகுங்கள். அரசு வேலைகள் பற்றிய மேலும் எளிய வழிகாட்டல்களுக்கு சந்தாதாரராகி லைக் அழுத்துங்கள்.